ஹலோ, ஹெல்த் அப்படிங்கிற ஒரு டாபிக் வரும்போது ரெண்டு விஷயந்தான் ரொம்பவே அதிகமாக பேசப்படுது. ஒன்று டயட், இன்னொன்று ஆக்டிவிட்டீஸ், உணவு கட்டுப்பாடு. ரெண்டாவது உடல் உழைப்பு இருக்கணும், செடென்டரியாக இருக்காதீங்க, உட்கார்ந்து வேலை செய்யாதீங்க. எக்ஸசைஸ் ஒரு ட்ரைனிங். எதுக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம்? நம்ம உடலில் இருக்கக்கூடிய சில சில ஆர்கன்ஸ், சில உறுப்புகளுக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம். இந்த ட்ரைனிங் ஏன் கொடுக்குறோம்? திடீர்னு ஏதாவது ஒரு நெசசிட்டி வரும்பொழுது, ஒரு தேவை ஏற்படும் போது, ஒரு எமர்ஜென்சி வரும்பொழுது உங்களுடைய டிமாண்ட் அதிகமாகுது. அந்த டிமாண்ட் அதிகப்படுத்தும் பொழுது இந்த சப்ளை கரெக்டாக இருக்குதா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா நம்ம அதுக்கு ட்ரெயின் ஆகலை. ஸோ நம்ம உடலை என்ன பண்ணுறோம்? அந்த மாதிரி ஒரு டிமாண்ட் வரும் பொழுது கஷ்டப்படாமல் அந்த டிமாண்டை மீட் பண்ணுறதுக்கு நம்ம உடலை தயார் பண்ணுறோம். அந்த தயார் பண்ணுறது தான் எக்ஸசைஸ். இது எல்லாத்துக்குமே அடிப்படையாக என்ன தேவைப்படுது அப்படின்னா ஆக்சிஜன். நம்ம சாதாரணமாக ஒரு வேலையும் செய்யாமல் ரெஸ்ட்டில் இருக்கும்பொழுது நம்மளுடைய ஆக்சிஜன் ரெக்குயர்மெண்ட் ரொம்ப கம்மி. பட் நம்ம ஓடும்பொழுது ஆக்சிஜன் ரெக்குயர்மெண்ட் அதிகமாகுது. இப்போது நம்ம லங்ஸ் நம்ம சாதாரணமாக ரெஸ்ட்டில் இருக்கும்பொழுது எவ்வளவு சுருங்கி விரியுமோ அது பத்துறதில்ல. நீங்கள் ஓடும்பொழுது நம்மளுடைய ஆக்சிஜன் தேவை அதிகமாகும்போது நம்ம உள்ளே இழுக்கக்கூடிய காற்றினுடைய அளவை அதிகப்படுத்துறதுக்கு நம்ம லங்ஸை ட்ரெயின் பண்ணுறோம் இந்த ரெஸ்பிரேட்டரி ட்ரைனிங்கில். இப்போ லங்ஸை நீங்கள் ட்ரெயின் பண்ணிட்டீங்க, அது நிறைய காற்றை உள்ளே வாங்குது, நிறைய காற்றை வெளியில் விடுது, சுருங்கி வருகிற தன்மையை அதிகப்படுத்திட்டீங்க. ஆனால் உங்கள் ஹார்ட் வீக்காக இருந்தது அப்படின்னா, அந்த ஹார்ட்டால் பம்ப் பண்ண முடியல அப்படின்னா, இல்லை அந்த ஹார்ட்டுக்கு நீங்கள் ட்ரைனிங் கொடுக்கல அப்படின்னா, நீங்கள் உள்ளே அனுப்புகிற ஆக்சிஜன், ரத்தத்தில் போகிற ஆக்சிஜன் எல்லாம் வேஸ்ட்டு தான். ஏன்னா அந்தந்த உறுப்புகளுக்கு இந்த ஆக்சிஜனோடு இருக்க பிளட்டை பம்ப் பண்ணி அனுப்புறது ஹார்ட்டு. அதை நீங்கள் சரியான முறையில் ட்ரைனிங் கொடுக்காதனால அந்த ஹார்ட் சரியாக பம்ப் பண்ண முடியல. அப்போது ரெஸ்பிரேட்டரி எக்ஸசைஸ் அப்படின்னு இருக்கும்பொழுது ஒரு ஹார்ட்டுக்கு கொடுக்குற எக்ஸசைஸும் இருக்கணும். இந்த ஹார்ட்டுக்கு கொடுக்குற எக்ஸசைஸ் தான் நீங்கள் கார்டியோ அப்படிங்கிறீங்க. இது ரெண்டும் எப்பவுமே இணைஞ்சு தான் இருக்கும். உள்ளே போகிற காற்றை ரத்தத்தில் கலந்து பம்ப் பண்ணக்கூடியது ஹார்ட். நுரையீரல் நல்லா இருந்து ஹார்ட் ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா நீங்கள் நுரையீரலுக்கு மட்டுமே எக்ஸசைஸ் கொடுத்து ஒரு யூஸும் இல்லை. அதனால தான் இது ரெண்டையும் சேர்த்து எக்ஸசைஸ்னு வரும்பொழுது கார்டியோ ரெஸ்பிரேட்டரி எக்ஸசைஸ் அப்படிங்கிறோம். ஸோ இது ரெண்டுமே சம்மந்தப்பட்டது. தனித்தனியாக பிரித்து ஒவ்வொன்றுக்கும் எக்ஸசைஸ் கொடுக்க முடியாது. ஆக்சிஜன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறேன். காற்று அப்படிங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுறோம்.
காற்று நிறையா உள்ளே போகுது, அதில் இருக்கிற ஆக்சிஜன் நிறையா உடம்பு எடுத்துக்குது. அதுக்கு லங்ஸ் ஹெல்ப் பண்ணுது, ஹார்ட்டும் ஹெல்ப் பண்ணுது. ப்ராப்ளம் எதில் இருக்குது? நம்ம சுவாசிக்கிற காற்று. அதனால தான் இந்த கார்டியோ ரெஸ்பிரேட்டரி அப்படிங்கிறத ஏரோபிக் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய ரெக்குயர்மெண்ட் டிமாண்ட் எப்பெல்லாம் அதிகமாகும்? எக்ஸசைஸ் பண்ணாரலாம், ஓடணும், நடந்தால், படி ஏறினா, இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப நேரம் சத்தம் போட்டு பேசினா கூட நமக்கு ஆக்சிஜன் அதிகம் தேவை. அதனால தான் மூச்சு வாங்க பேசுகிறாருன்னு சொல்லுவாங்க. ஆக்சிஜன் தேவை இருக்குது. அந்த பேஷண்ட் சிக்காக இருந்ததுன்னா அவருக்கு ஒரு சிலிண்டரை வைக்கிறோம். இந்த எக்ஸசைஸுங்கிறது அப்படி இல்லை. ஒரு ஆக்சிஜன் சிலிண்டரை கட்டிக்கிட்டு நம்ம எக்ஸசைஸ் பண்ண முடியாது. நம்மளுடைய லங் கெப்பாசிட்டி அதிகப்படுத்தி, ஹார்ட் பம்ப் பண்ணுற கெப்பாசிட்டி அதிகப்படுத்தி அந்த டிமாண்டை மீட் பண்ணணும். ஆக்சிஜன் தேவைங்கும் போது சிலிண்டர் வைக்கலாம். இந்த ஆக்சிஜன் எடுத்துகிட்டு போகிற பிளட், நம்ம உடம்புல வெறும் ஃபைவ் லிட்டர்ஸ் தான் பிளட் இருக்குது. ஒரு நிமிஷத்தில் இந்த ஃபைவ் லிட்டர்ஸும் ஹார்ட்டை விட்டு வெளியில் போய் எல்லா உறுப்புகளுக்கும் ஆக்சிஜனை சப்ளை பண்ணிவிட்டு திரும்ப ஹார்ட்டுக்கே வருது. இது நார்மலாக நம்ம அட் ரெஸ்ட் இருக்கும்பொழுது. பட் டிமாண்ட் அதிகம் போகும்போது என்ன ஆகும்? ரத்தம் அதிகம் தேவைப்படுது, ஏன்னா ஆக்சிஜன் அதிகம் தேவைப்படுது. ஆட்டோமேட்டிக்காக ஆக்சிஜனும் பிளட்டும் அதிகமாக ஒரு இடத்துக்கு போகணும் அப்படிங்கும்போது ஹார்ட் வேகமாக பம்ப் பண்ணி ஆகணும், அதிகமாகவும் பம்ப் பண்ணி ஆகணும். அப்போ ஹார்ட்டினுடைய கெப்பாசிட்டி எவ்வளவு? சாதாரணமாக ஒரு நிமிஷத்தில் அஞ்சு லிட்டர் மட்டுமே ரீசைக்கிள் பண்ணக்கூடிய ஹார்ட்டு இருபத்தஞ்சி லிட்டர், முப்பது லிட்டர், நாற்பது லிட்டர் கூட அதனால் ரீசைக்கிள் பண்ண முடியும். இந்த ரீசைக்கிளிங் கெப்பாசிட்டியை கஷ்டப்படாமல் செய்யணும் அப்படின்னு கொடுக்கறது தான் அந்த கார்டியோ எக்ஸசைஸ். சிம்பிளாக சொல்லணும்னா படபடப்பே இருக்கக்கூடாது, ஆனால் எல்லா இடத்துக்கும் நிறைய பிளட்டை பம்ப் பண்ணணும். இந்த கெப்பாசிட்டியை தான் நம்ம இன்க்ரீஸ் பண்ணி ஆகணும். ஒரு எக்ஸசைஸோ ஒரு வேலையோ எதுவுமே செய்யாமல் நீங்கள் இருக்கும் பொழுது உங்கள் ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம், உங்கள் நுரையீரல் சாதாரணமாக சுருங்கி விரியுது, அது ரியாலிட்டி. டிமாண்ட் அதிகமாக இருக்கும் பொழுது அந்த நுரையீரல் அதனால் எவ்வளவு அதிகமாக விரிஞ்சு சுருங்க முடியுமோ அது அதனுடைய கெப்பாசிட்டி. நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அது ரியாலிட்டி. உங்களால் என்ன செய்ய முடியுமோ அது உங்களுடைய கெப்பாசிட்டி. என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத செய்ய பழக ஆரம்பித்தோம்னா அதுதான் எக்ஸசைஸ். இந்த சைக்கிளை ரிப்பீட் பண்ணீங்க அப்படின்னா எப்போவாவது ஒரு சமயத்தில் உங்களுக்கு அதிகப்படியான தேவை ஏற்படுது, ஆக்சிஜனோ ரத்த ஓட்டமோ தேவைப்படும் பொழுது நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக அந்த அந்த சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணலாம். ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் சாதாரணமாக நடக்கும் பொழுதும் சாதாரணமாக ஓடும் பொழுதும் ஓரளவுக்கு ஆக்சிஜனை யூஸ் பண்ணுறீங்க, அது ரியாலிட்டி. அதே சமயத்தில் ஒரு ஆபத்து வரும் பொழுது அந்த ஆபத்துங்கிறது எப்படி வேணால் இருக்கலாம். அந்த ஆபத்தை ஃபேஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எனர்ஜி தேவை, இல்லை அந்த ஆபத்துலேருந்து விலக்கி ஓடுறதுக்கு உங்களுக்கு எனர்ஜி தேவை.
அந்த எனர்ஜி தேவை அப்படிங்கும்போது நீங்கள் அதிகமாக மூச்சு ஓட ஆரம்பிக்கிறீங்க. உங்கள் ஹார்ட் வேகமாக துடிக்க ஆரம்பிக்குது, ஒரு படபடப்பு உண்டாகுது, உங்களால் மூச்சு விட சிரமப்படுறீங்க. உங்களால் அந்த மாதிரியான ஒரு கிரைசிஸ், ஒரு த்ரெட் ஃபேஸ் பண்ணுறதுக்கு கஷ்டப்படுறீங்க. நீங்கள் சாதாரணமாக ஓடுறது ரியாலிட்டி. ஒரு நாய் துரத்தும் போது நீங்கள் ஓடுறது தான் உங்கள் கெப்பாசிட்டி. நாய் துரத்துற மாதிரியே இமேஜின் பண்ணி நீங்கள் ஓட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா, என்னைக்கா ஒரு நாளைக்கு நிஜமாக ஒரு நாய் துரத்துச்சு அப்படின்னா உங்களால் ஈஸியாக அந்த சுச்சுவேஷன்லேருந்து விலகி ஓட முடியும். இப்படி ஒரு ட்ரைனிங்கை கொடுக்கறது தான் இந்த cardio respiratory training or exercise. So இப்படி ஒரு சூழ்நிலையில் உங்கள் லங்ஸும் உங்கள் ஹார்ட்டும் ஒன்றுக்கு ஒன்று ஹெல்ப் பண்ணி ரெண்டும் கோஆப்ரேட் பண்ணாதான் உங்களால் அந்த இடத்த விட்டு ஓட முடியும். ஃபேஸ் பண்ணுறதுக்கு உங்கள் லங்ஸும் ஹார்ட்டும் வேலை செஞ்சால் போதும். ஆனால் அங்கேருந்து ஓடுறதுக்கு உங்கள் மசில்ஸும் வேலை செய்யணும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ரெஸ்பிரேட்டரி எக்ஸசைஸ் பத்தாது, கார்டியோ எக்ஸசைஸ் பத்தாது, மஸ்குலர் எக்ஸசைஸும் வேணும். ஒரு இடத்த விட்டு வேகமாக ஓடணும் அப்படிங்கும்பொழுது இது மூணும் கோஆப்ரேட் பண்ணாதான் உங்களால் அந்த இடத்த விட்டு ஓட முடியும். இப்போ இது மூணும் சேரும்பொழுது என்ன ஆகுது? ரெஸ்பிரேஷன், அதாவது lungs, heart pumping blood and muscles, அதுக்கும் ட்ரைனிங் கொடுக்குறோம். இது மூணும் சேரும் பொழுது அதுக்கு ஒரு பேர் கொடுக்குறோம், என்டூரன்ஸ் ட்ரைனிங் அப்படி. இந்த என்டூரன்ஸ் ட்ரைனிங் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு வேலையை டயர்ட் ஆகாமல் ரொம்ப நேரம் செய்கிறதுக்கு உங்கள் பாடிக்கு கொடுக்கக்கூடிய ட்ரைனிங் தான் என்டூரன்ஸ் ட்ரைனிங். மூச்சு வாங்கக்கூடாது, படபடப்பு ஆகக்கூடாது, உங்கள் மசில்ஸ் வலி இல்லாமல் வீக் ஆகாமல் ரொம்ப தூரம் ரொம்ப நேரம் ஓடணும். இதை ட்ரைனிங் கொடுக்குறது தான் என்டூரன்ஸ். இது மூணும் ஒன்றோட ஒன்று காம்ப்ளிமெண்ட் பண்ணி ஒர்க் பண்ணால் தான் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறது அர்த்தம் இருக்குது. ஸோ ரெஸ்பிரேட்டரி ரேட்டை அதிகப்படுத்தாமல், ஹார்ட் ரேட்டை அதிகப்படுத்தாமல், மசில்ஸ் பெயினாகவும் வீக்காகவும் ஃபீல் பண்ணாமல் இருக்கிறதுக்கு கொடுக்குற ட்ரைனிங் தான் கார்டியோ ரெஸ்பிரேட்டரி எக்ஸசைஸ். இது காற்றை யூஸ் பண்ணுறதுனால இதுக்கு ஏரோபிக் எக்ஸசைஸ், மூச்சு பயிற்சி கொடுக்குறோங்கிறீங்க. நம்ம சாதாரணமாக மூச்சு உள்ளே இழுத்து விட்டுக்கிட்டு தான் இருக்கோம், அதுக்கெல்லாம் நம்ம பயிற்சி கொடுக்கல, அது இயற்கையாக நடந்துகிட்ருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? செயற்கையாக அதனுடைய கெப்பாசிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுறோம். இன்னும் சொல்லப்போனால் அதனுடைய கெப்பாசிட்டியை யூஸ் பண்ணுறோம். அதுதானே எக்ஸசைஸுங்கிறது. பட் நுரையீரல், ஹார்ட், இது ரெண்டுமே இன்வாலண்டரி ஆர்கன்ஸ். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஹார்ட் நீங்கள் நினச்சா அதை ரேட்டை அதிகப்படுத்தவோ குறைக்கவோ முடியாது. ரெஸ்பிரேஷன் அது பாட்டு உள்ளே போயிட்டு வந்துட்டு இருக்கு, என்ன நடக்குதுன்னே நீங்கள் உணர்றது இல்லை. மூச்சை உள்ளே இழுத்து வெளியில் விடுறீங்க, இது நீங்கள் பிறந்ததுலேருந்து நடந்துகிட்ருக்கு. ஆனால் இப்படி ஒன்று நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா அது பாட்டு நடந்துகிட்ருக்கு, அதை நீங்கள் ஃபீல் பண்ணலை. பட் எப்போ வந்து மூச்சு விடுறதை நீங்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு தோணுது உங்களுக்கு. ஒரு சிரமம் வரும்பொழுது தான் நம்ம இவ்வளோ நாளாக சிரமமே இல்லாமல் மூச்சு விட்டுட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது தெரிய ஆரம்பிக்கும். அந்த ப்ரீத்திங் அப்படிங்கிறது வந்து ஒரு இன்வாலண்டரி ஆக்ட். அதே மாதிரி ஹார்ட் சுருங்கி விரியறதும் இன்வாலண்டரி ஹார்ட். அதாவது நம்ம கண்ட்ரோலில் இல்லாத ரெண்டு விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு.
ஆனால் அந்த ரெஸ்பிரேஷன், இந்த ப்ரீத்திங் அப்படிங்கிறது வந்து டோட்டலி இன்வாலன்ட்ரி கிடையாது. ஏன் அப்படின்னா, சப்போஸ் நீங்கள் கொஞ்சம் நேரம் மூச்சை அடக்கி வைக்கணும் அப்படின்னா அடக்கி வைக்கலாம். அதுக்கு ஒரு டைம் லிமிட் இருக்குது. ஒரு மூச்சு பயிற்சின்னும் போது உள்ளே நிறைய காற்றை உள்ளே இழுத்து ரொம்ப நேரம் உள்ளே அடக்கி வைக்கிறோம். இதைத்தான் அந்த ட்ரைனிங், அதை தான் பயிற்சி அப்படிங்கிறோம். ஸோ அப்போது என்ன தான் மூச்சு விடுறது ஒரு இன்வாலன்ட்ரி ஆக்ட், நம்ம கண்ட்ரோல் இல்லாத இருந்தாலும் ஓரளவுக்கு அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். அது அதே மாதிரி ஹார்ட்டை கண்ட்ரோல் பண்ண முடியுமா அப்படின்னா நிச்சயமாக முடியாது. அப்புறம் எப்படி கார்டியோ எக்ஸசைஸ்ன்னு சொல்கிறோம், எப்படி ஹார்ட்டை நம்ம கண்ட்ரோல் கொண்டு வர்றோம் அப்படின்னா, அதை தான் நான் சொன்னேன், ஹார்ட்டும் லங்ஸும் லிங்க்டு, ரெண்டுக்கும் ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தம் இருக்குது. நீங்கள் மூச்சு பயிற்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது, உங்கள் நுரையீரலுக்கு ஒரு பயிற்சி கொடுக்கும் பொழுது நேச்சுரலாகவே உள்ளே நீங்கள் இழுக்கிற காற்றுல இருக்கிற அவ்வளவு ஆக்சிஜனையும் இந்த ஹார்ட் அந்த பிளட்டை எடுத்துக்கணும் அப்படின்னு போகும்பொழுது நீங்கள் இன்டைரக்டாக ஹார்ட்டுக்கும் ஒரு பயிற்சி கொடுக்குறீங்க. என்ன பயிற்சி? பிளட்டு நிறைய தேவைப்படும் போது ஹார்ட்டு கஷ்டப்படாமல் அதை பம்ப் பண்ணுறதுக்கு ஹார்ட்டுக்கு ட்ரைனிங் கொடுக்குறீங்க. அது டைரெக்டாக கொடுக்கல, இன்டைரக்டாக கொடுக்குறீங்க. மூச்சு பயிற்சி கொடுக்கறதுனால உங்களை இருதயத்துக்கும் ஒரு பயிற்சி கொடுக்குறீங்க. அதனால தான் கார்டியோ ரெஸ்பிரேட்டரி எக்ஸசைஸ் அப்படிங்கிறோம். இது எப்படி நடக்குது, என்ன நடக்குது, எப்படி இது இதனுடைய ஆக்சுவல் அடிப்படை என்ன, இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது ஒரு சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷன். இன்னும் சொல்லப்போனால் இதுதான் ஒரு பிராணாயாமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தினுடைய ஒரு அடிப்படையே இதுதான். இதெல்லாம் எப்படி ஒர்க் அவுட் ஆகுது, எப் அந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது என்ன நடக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நான் டாக்டர் பாலசுப்ரமணியம். Thank you.